இந்த வீடியோ மூலியமாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறது என்னென்னா, குவைத்தில் நடந்த பயங்கரமான தீ விபத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நேத்தி காலையில், புதன்கிழமை காலையில் வந்து ஒரு மூன்றரை மணி அளவில் வந்து மங்காஃபுங்கிற பகுதியில் வந்து குவைத்தில் மங்காஃபுங்கிற பகுதியில் வந்து ஆறு மாடி கட்டிடம் வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு. அது வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். இது வந்து மிகவுமே ஒரு துயரமான செய்தி. ஏன்னா வந்து நம்மளை மாரி வேலை செய்ய வெளிநாட்டுக்கு வந்தவங்க ரொம்ப பேர் அதில் வந்து இறந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பாதி பேர் வந்து சிகிச்சைக்காக வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மங்காஃபில் வந்து ஒரு ஆறு மாடி கு குடியிருப்பு வந்து நம்ம தங்கியிருக்கிறது, நம்ம இருக்கிற பில்டிங்கும் அது மாதிரி தான். வந்து இதில் வந்து வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா என்பிடிசிங்கிறது வந்து ஒரு கம்பெனி மூலியமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க. அதில் வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சில சூப்பர் மார்க்கெட்லேயும் வேலை பார்க்குறவங்களும் இருந்திருக்காங்க. ஹைவே சூப்பர் மார்க்கெட்டுன்ட்டு குவைத்தில் இருக்குது, அதில் வேலை பார்க்குறவங்களும் இருந்திருக்காங்க. அவங்களாம் வந்து எப்போதுமே வந்து டியூட்டிக்கு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வந்து காலையில் போனாங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வர மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது தான் நைட்டு வந்து விபத்தானது வந்து இதாக இருக்குது. முழுமையான விஷயம் நமக்கு வந்து இன்னும் தெரியல. அது வந்து இன்னும் வந்து தீவிரமாக வந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு வந்து சர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து பேஸ்மெண்ட்டில் வந்து ஏற்பட்ட தீ விபத்துனால அங்கே இருந்த சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் எல்லாம் வெடித்து மேலே மேலே வந்து அதோட தாக்கங்கள் போய் புகை புகை வந்து பில்டிங் பூரா வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்தே வெடித்த தீ விபத்து வந்து மேலே வரையும் ஃபயர் ஆகி அதுமாரி வந்து வந்து உள்ளே ஏறும்போது அது மூலியமாக தூங்கிட்டு இருந்தவங்களே நிறைய பேர் இறந்துட்டாங்கங்கிறத வந்து இதுமாரி சோஷியல் மீடியாவில் தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. சோஷியல் மீடியான்ட்டு வந்து தமிழில் ஒரு இது சேனல் இருக்குது. அதுமாரி அரபு டெய்லி நியூஸ்ன்ட்டு இருக்குது. இதிலலாம் வந்து போடுற நியூஸ் எல்லாமே வந்து தெரி தெரிஞ்சுக்கிட்டு அது மாரி வந்து அதிகாரப்பூர்வமாக என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்து நமக்கு தெரிஞ்சவங்களையும் வந்து கேட்டு தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தி ஒம்பது பேருக்கு மேலே வந்து உயிர் இழந்துட்டாங்கன்னு வந்து சொல்கிறாங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுமாரி பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து ஹாஸ்பிட்டலில் இன்னமும் இருக்காங்க. நம்ம பக்கத்தில் வந்து அகமதி அகமதி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுமாரி வந்து ஃபரோனி ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதுமாரி ஆதான்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதுமாரி வந்து எல்லா கவர்மெண்ட்லேயுமே வந்து எமர்ஜென்சியில் வந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லபடியாக நல்லபடியாக ஆகணுங்கிறது தான் நம்மளோட வேண்டுதலும். காடுகிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். இதுமாரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒம்போதுங்கிறது வந்து எவ்வளோ ஒரு துயரமான விஷயம். சொல்லப்போனால் ஒரு இந்தியாவை சேர்ந்தவங்க தான் வந்து அதிகமாக இறந்துருக்காங்க. அதுலேயும் வந்து கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு பேர் இறந்துருக்காங்கங்கிறத சொல்கிறாங்க. அதே வந்து அந்த சோஷியல் மீடியாவில் தான் வந்து ஷேர் பண்ணாங்க. அதுமாரி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு பேர் வந்து இறந்துருக்காங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. வந்து கேட்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. நம்ம நம்ம ஊரில் நம்ம ஊரில் உள்ள நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே வந்து இந்த குவைத்தில் நடந்த தீ விபத்தை பற்றி வந்து பெரிய அளவில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஃபேமிலியெல்லாம் வந்து போய் வந்து கவர் பண்ணி எடுத்திருக்காங்க. அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்கங்கிறத பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தவங்க செஞ்ச ஒரு சிறு சிறு தவறுனால வந்து வந்து ஒரு பில்டிங்கில் வேலை செஞ்சால் இவ்வளோ பேருக்கு வந்து பாதிப்புங்கிறதுலாம் வந்து கேட்கவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதை வந்து முன்னெச்சரிக்கையாக கொண்டு வந்து குவைத்தில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இருக்கிற வந்து எல்லா பகுதியிலையுமே வந்து இதுமாரி பில்டிங்கில் எத்தனை பேர் இருக்கலாம், அதுமாரி என்னென்ன இருக்கலாம், என்னென்ன இருக்கக்கூடாதுன்னு வந்து இப்போ வந்து குவைத்தோட வந்து டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து வந்து செக்கிங் போய்கிட்டு இருக்கு. நேத்தியே வந்து தீவிரமாக வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லி குவைத்து மன்னர் வந்து அறிவிச்சிட்டாங்க. அதுமாதிரி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா பில்டிங்குமே வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று புதன்கிழமை காலையில் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்ததை கேள்விப்பட்ட உடனே நேற்று மத்தியானம் நாங்கள் வந்து ஒரு ஒரு மணிக்கு வந்து வேலையை முடிச்சுட்டு இங்கே வரும்போதெல்லாம் எங்களோட கம்பெனியிலேருந்து பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. வந்து பார்த்திங்கன்னா வந்து நேத்தியே வந்து ரூமில் உள்ள எல்லா சிலிண்டருமே எடுக்க சொல்லிட்டாங்க. அதுமாரி சிலிண்டர்லாம் வந்து கிளியர் பண்ணிடணும். அதுமாரி நம்ம தண்ணி சூடு பண்ணுறதுக்காக இங்கே கேத்தல்ன்ட்டு வந்து வச்சுருப்போம், அதையும் வந்து ரூமில் இருந்துலாம் எடுக்க சொல்லிட்டாங்க. நேத்திய சிலிண்டர்லாம் எல்லாருக்கிட்டையுமே வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாடி பில்டிங். இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃப்ளோருக்கு வந்து நாலு ஃப்ளாட்டு இருக்குது. எல்லாத்துலேயுமே சிலிண்டர் இருக்குது. எல்லாருமே வச்சுருந்தாங்க. எல்லாரையுமே வந்து நிற்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி அளவில் வந்து நான் பில்டிங்க்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கம்பெனியிலேருந்து வந்து நாங்கள் வேலை செய்கிற வந்து லொக்கேஷன்லேருந்து வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க. வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போயிருக்காங்க. அதுமாரி வந்து எங்கள் கம்பெனிலேயும் வந்து செக்கிங் வந்துட்டு சிலிண்டர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து குவைத்தில் வந்து முறைப்படி செக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க வந்து பிடிச்சாங்கன்னா அவங்க வந்து ஜெயிலில் போட்டு அதுலேருந்து ஊருக்கு அனுப்புவாங்க. நாங்கள் வந்து திரும்ப உங்களை செக் பண்ணி உங்கள் பில்டிங்கில் வந்து உங்களோட ரூமில் வந்து சிலிண்டர் இருக்குங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம்னா உங்களை வந்து டைரெக்டாக வந்து நாடு கடத்திடுவோம், ஊருக்கு தான் அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு மீட்டிங்காக இன்றைக்கி ஒரு ஒரு மணியில் அளவில் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி ஆகிடுச்சு. ஒரு மணிக்கு அந்த மீட்டிங் போட்டு தான் மேலேயே அனுப்புனாங்க அனுப்புனாங்க ரொம்பவுமே ஒரு கஷ்டமான விஷயங்க. யாரோ செஞ்ச ஒரு சிவர் சிறு தவறுனால சொல்லப்போனால் இது வந்து யாரோ செஞ்சதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பேஸ்மெண்ட்டில் சிலிண்டர் இருந்ததுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த கட்டிடத்தோட உரிமையாளரும் அந்த கம்பெனியோட நிறுவனரும் அவங்கள தான் வந்து ரொம்ப மெயினாகவே இது பண்ணுவாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பில்டிங்கில் வந்து நடந்ததுக்கு பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்டிங்கை சேர்ந்த வந்து ஓனரும் அதுமாரி அதில் தங்கியிருந்த வந்து கம்பெனியில் தங்கியிருந்த வந்து ஸ்டாஃபோட ஓனரும் வந்து க கைது செய்யப்பட்டு அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணி இதுமாரி போயிட்டுருக்குங்கிறாங்க. அந்த நியூஸ்லாம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்காக வந்து நம்ம நாட்டில் இருந்து வந்து கூட வந்து துக்கம் வந்து எல்லாருமே தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இதில் கூட வந்து இந்தியாவை சேர்ந்தவங்க உயிரிழந்தவங்களுக்கு வந்து பிரதமர் மோடி வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்து நிவாரணமாக தரங்கிற மாதிரி ஒரு நியூஸை வந்து அறிவிச்சிருக்காங்க. இங்கேருந்து வந்து இன்சூரன்ஸ் மூலியமாக ஏதாவது கிளியர் பண்ணுவாங்க. அதுமாரி இறந்தவங்க உடலை தான் வந்து ஊருக்கு அனுப்புறதுக்காக வந்து முற்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு இந்திய தூதரகம் வழியாக வந்து எம்பசி வழியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து அந்த தமிழ் சோசியல் மீடியாவில் தான் வந்துச்சு. இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. என்றைக்குமே வந்து வெளில இருந்து வரவங்க நம்ம எந்த அளவுக்கு எவ்வளோ சேஃப்டியாக இருக்கோங்கிறது முக்கியம். அதுமாரி நம்ம வந்து நாடு விட்டு நாடு வந்து பொழைக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதுமாரி ஆணுச்சுங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் உள்ளவங்களாம் எவ்வளோ வந்து வருத்தப்படுவாங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்கங்கிறத பார்க்கவுமே வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. இதுமாரி ஒரு நியூஸ் ஆகிருக்கு. மேலே மேலே வந்து தீ விபத்தில் இருக்கிறவங்க வந்து எமர்ஜென்சி வார்டில் வச்சு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா வந்து இதுமாரி இறந்தவங்களை வந்து இறந்தவங்களுக்காக எல்லாருமே வந்து வந்து தன்னோட ஆழ்ந்த இறந்தவங்களுக்காக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து எல்லாருமே ப்ரே பண்ணுங்கள். என்னோடய ஆழ்ந்த இரங்கலையும் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் வந்து ப்ரே பண்ணுங்கள். இதுமாரி இறந்தவங்க ஆத்மா வந்து சாந்தி அடைய நீங்களும் ப்ரே பண்ணுங்கள். ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்குது, என்ன பேசுகிறதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ மூலியமாக வந்து குவைத்தில் இதுமாரி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறத உங்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்துகிறேன். நம்ம சேனலில் பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த நியூஸை சொல்லியிருக்கேன். மற்றபடி எதுக்காகவும் இல்லை. எல்லோரும் வந்து தங்களோட வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கோங்க இறந்தவங்களுக்காக. ஓகே.